வணக்கம் நண்பர்களே. வைணவ ஆச்சாரியர்களில் முதன்மையானவர் ஜெகதாச்சாரியர் என்று போற்றப்படுபவர் ஸ்ரீராமானுஜர். 1000 ஆண்டுகளுக்கு முன்பே ஜாதி என்பது பிறப்பால் வருவதல்ல, அது குணத்தால் வருவது என்று முழங்கிய மாபெரும் சமூக சீர்திருத்தவாதி அவர். ஆனால் அன்பு ஒன்றையே போதித்த இந்த மகானை அவர் வாழ்ந்த காலத்திலேயே பலர் கொல்லத் துடித்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? அதுவும் வேற்று மதத்தவர்களை விட அவருடன் இருந்த வைதீக பிராமணர்கள் சிலரே அவருக்கு விஷம் வைத்து கொல்ல முயன்றார்கள் என்பது வரலாற்றின் அதிர்ச்சியான பக்கம். ஏன் ஒரு ஆச்சாரியரை ஏன் அவரின் சொந்த சமூகமே எதிர்த்தது? எல்லோருக்கும் மோட்சம் என்று சொன்னதுதான் அவர் செய்த தவறா? இந்த வீடியோவில் ராமானுஜரின் உயிருக்கு குறிவைத்த சதித்திட்டங்களையும் அதை அவர் எப்படி வென்றார் என்பதையும் விரிவாக பார்க்கப் போகிறோம். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் 11ஆம் நூற்றாண்டின் சமூக நிலையை நாம் பார்க்க வேண்டும். அந்த காலத்தில் வேதம், மந்திரம், மோட்சம் இவை அனைத்தும் உயர்ந்த ஜாதியினருக்கு, குறிப்பாக பிராமணர்களுக்கு மட்டுமே சொந்தம் என்ற எழுதப்படாத சட்டம் இருந்தது. கோவிலுக்குள் நுழையவே பலருக்கு அனுமதி மறுக்கப்பட்ட காலம் அது. இந்த சூழலில்தான் ராமானுஜர் என்ற சூரியன் உதிக்கிறார். அவர் கடவுளுக்கு முன்னால் அனைவரும் சமம் என்ற விசிஷ்டாத்வைத தத்துவத்தை முன்வைத்தார். அவர் பிராமணர்களுக்கு மட்டுமே உரியதாக இருந்த பூநூல் அணியும் உரிமையை ஆசைப்படும் அனைவருக்கும் வழங்கலாம் என்று நினைத்தார். தாழ்த்தப்பட்ட மக்களை திருக்குலத்தார், அதாவது லட்சுமியின் குலத்தவர் என்று அழைத்து கோவிலுக்குள் அழைத்துச் சென்றார். இதுதான் அந்த பழைமைவாத வைதீகர்களுக்கு பிடிக்கவில்லை. ஆச்சார அனுஷ்டானங்களை ராமானுஜர் கெடுக்கிறார், தர்மத்தை அழிக்கிறார் என்று அவர்கள் கொதித்தார்கள். இந்த வெறுப்பு தான் அவரை கொல்ல நினைக்கும் அளவுக்கு சென்றது. இந்த வெறுப்பு தீயாக மாறிய ஒரு முக்கியமான நிகழ்வு திருக்கோஷ்டியூரில் நடந்தது. தனது குருவான திருக்கோஷ்டியூர் நம்பிகளிடமிருந்து ஓம் நமோ நாராயணாய என்ற எட்டெழுத்து மந்திரத்தை ராமானுஜர் கற்றார். குரு அவரிடம், ராமானுஜா, இந்த மந்திரத்தை யாருக்கும் சொல்லாதே. இதை ரகசியமாக வைத்தால் நீ வைகுண்டம் செல்வாய், வெளியிட்டால் நரகத்திற்கு செல்வாய் என்று சத்தியம் வாங்கினார். ஆனால் ராமானுஜர் என்ன செய்தார்? நேராக கோவில் கோபுரத்தின் மீது ஏறினார். கீழே ஜாதி பேதமின்றி அனைத்து மக்களையும் கூட்டினார். எல்லோரும் கேளுங்கள், நாராயண மந்திரம் இதோ என்று உரக்க கத்தினார். குரு அதிர்ந்து போய், என்ன காரியம் செய்தாய், நீ நரகத்திற்கு தான் போவாய் என்று சபித்தார். அப்போது ராமானுஜர் சொன்ன பதில் வரலாறு காணாதது. குருவே, நான் ஒருவன் நரகத்திற்கு போவதை பற்றி கவலை இல்லை. இந்த மந்திரத்தை கேட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் வைகுண்டம் செல்வார்கள் என்றால் நான் நரகத்திற்கு செல்லவும் தயார் என்றார். இந்த சம்பவம் சாதாரண மக்களுக்கு மகிழ்ச்சியை தந்தது. ஆனால் ரகசியங்களை வீதியில் போட்டுவிட்டாரே என்று வைதீக பிராமணர்கள் கடும் கோபம் கொண்டனர். இதுவே முதல் எதிர்ப்பின் விதை. வெறுப்பு முற்றிய நிலையில் ராமானுஜரை கொல்ல ஒரு சதித்திட்டம் தீட்டப்பட்டது. ராமானுஜர் காஞ்சிபுரத்தில் இருந்த சமயம் அது.
யாதவ பிரகாசர் போன்ற அத்வைத அறிஞர்களுடனான விவாதங்களில் ராமானுஜர் வென்று கொண்டிருந்தார். அவரது புகழ் வளர்வதை பொறுக்காத சில வைதீகர்கள் அவரை விருந்துக்கு அழைத்தனர். திட்டம் என்னவென்றால் அவருக்கு பரிமாறப்படும் உணவில் விஷம் கலப்பது. விருந்தினர் வீட்டில் ராமானுஜர் உணவருந்த அமர்ந்தார். அந்த வீட்டின் இல்லத்தரசிக்கு ராமானுஜரின் முகத்தை பார்த்ததும் மனம் மாறிவிட்டது. ஆனால் கணவனின் கட்டளையை மீற முடியாது. எனவே உணவு பரிமாறும் போது அவள் அழுது கொண்டே ராமானுஜரின் காலில் விழுந்து தந்திரமாக சைகை செய்தாள். ஞானியான ராமானுஜர் அதை புரிந்து கொண்டார். அந்த உணவை உண்ணாமல் எழுந்து விட்டார். பின்னர் அந்த உணவை ஒரு நாய்க்கு வைத்தபோது அது அந்த இடத்திலேயே இறந்து போனதாக கூறப்படுகிறது. தன் சொந்த மதத்தை சார்ந்த தன்னுடன் பழகியவர்களே தன் உயிரை எடுக்க துணிந்ததை அறிந்து ராமானுஜர் மனம் கலங்கவில்லை. மாறாக அவர்களின் அறியாமைக்காக வருந்தினார். பிராமணர்களின் எதிர்ப்பு ஒருபுறம் என்றால் மறுபுறம் அரசியல் ரீதியான எதிர்ப்பும் வந்தது. தீவிர சைவப்பற்று கொண்ட சோழ மன்னன், இவனை வைணவர்கள் கிருமிகண்ட சோழன் என அழைப்பார்கள். இவன் வைணவத்தை அழிக்க நினைத்தான். சிவனுக்கு மேல் தெய்வம் இல்லை என்று கையெழுத்திடச் சொல்லி ராமானுஜரை அழைத்தான். ஆனால் ராமானுஜரை காக்க அவருடைய சீடர் கூரத்தாழ்வான் ராமானுஜர் வேடத்தில் சென்று தன் கண்களை இழந்தார். இங்கே கவனிக்க வேண்டியது என்னவென்றால், மன்னனை தூண்டிவிட்டவர்களில் பலரும் ராமானுஜரின் சீர்திருத்தங்களை வெறுத்த வைதீக பெரியவர்களாகவும் இருந்தனர் என்று சில வரலாற்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். இறுதியில் இந்த எதிர்ப்புகள், கொலை முயற்சிகள் எதற்கும் ராமானுஜர் அஞ்சவில்லை. அவர் கர்நாடகாவின் மேல்கோட்டைக்கு சென்று அங்கும் தாழ்த்தப்பட்ட மக்களை கோவிலுக்குள் அழைத்துச் சென்றார். அவர் பிராமணர்களுக்கு எதிரி அல்ல, பிராமணியத்தின் பெயரால் நடந்த அநீதிக்குத்தான் எதிரியாக இருந்தார். உண்மையான அந்தணன் என்பவன் யார் என்றால், பிற உயிரினங்களின் துன்பத்தைக் கண்டு எவன் துடிக்கிறானோ அவனே அந்தணன் என்று வாழ்ந்து காட்டினார். 1000 ஆண்டுகள் கடந்தும் ராமானுஜர் இன்றும் போற்றப்பட காரணம் அவர் மதத்தை விட மனித நேயத்தை அதிகம் நேசித்தார் என்பதுதான். இந்த வரலாறு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க. ராமானுஜரின் இந்த துணிச்சலை பற்றி உங்க கருத்து என்ன? கமெண்டில் சொல்லுங்க. இது போன்ற வரலாற்று தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.